நாம் யாவரும் கர்த்தரை மையப்படுத்துவோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வாரத்தின் இடைநாள் வியாழக்கிழமை இந்த இரவு நேரத்திலும் தேவ சமூகத்திலே கூடி தேவனை ஆராதிக்கும்படி வந்திருக்கிற தேவ பிள்ளைகள் உங்களை யாவரையும் கர்த்தருடைய நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறோம். தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. நாளைய தினத்தில் வழக்கம் போல் ஜெபம் நடைபெறும். தேவ பிள்ளைகள் வந்து ஜெபிக்க உங்கள் அன்போடு ஞாபகப்படுத்தி உங்கள் அன்போடு கூட அழைக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளோடு சேர்ந்து ஜெபிப்பது நமக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும். நம்முடைய குடும்பத்திற்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும். தேசத்திற்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும். சபையின் குடும்பங்களுக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும். தேவனால் மீட்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஜெபிக்க வேண்டும் என்ற கட்டளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே நாம் மற்றவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். நமக்காகவும் மற்றவர்களுக்காகவும் தேசத்திற்காகவும் ஜெபிப்பது நம் மேல் விழுந்த ஒரு கடமையாக இருக்கிறது. அதை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஜெப வேளைகளை நாம் அசட்டை பண்ணாதபடி அநேகர் இந்த நாட்களிலே என்ன செய்கிறார்கள் என்றால் இடறிக்கொண்டே இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதாவது கிறிஸ்துவுக்குள் வரும்போது ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப நாட்களிலே மிகவும் சந்தோஷமாய் உற்சாகமாக கர்த்தருக்காக, அதாவது எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் கர்த்தருக்காக நேரங்களை செலவிடுவதற்கு அவர்கள் ஆயத்தமாய் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல, வருடங்கள் செல்ல செல்ல, காலங்கள் போக போக ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அந்த ஆவிக்குரிய அனல் அப்படியே குன்றி போகிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு ஒரு எதிராளி உண்டு. கண்ணுக்கு தெரியாத ஒரு எதிராளி நமக்கு இருக்கிறான். அவன் பிசாசானவன். அவன் ஒரு தேவனுடைய பிள்ளைகள், அதாவது சகோதரியானாலும் சகோதரிமார்களானாலும் சகோதரர்கள் ஆனாலும் தேவனோடு ஐக்கியமாய் வாழ்வது பிசாசுக்கு ஒருபோதும் அது பிடிக்காது. பிசாசானவனுக்கு ஒருபோதும் அவன் விரும்பவே மாட்டான். ஏனென்றால் தேவனோடு ஐக்கியமாய் வாழ்வது, தேவனுக்குள் சந்தோஷமாய் வாழ்வது, தேவனுக்காக வாழ்வது, தேவனுக்காக கிரியைகளை நடப்பிப்பது, ஐக்கியமாய் தேவனுடைய பிள்ளைகளோடு சேர்ந்து ஐக்கியமாய் இருப்பது, இவைகளெல்லாம் பிசாசானவன் பிடிக்காமல், பிசாசுக்கு பிடிக்காமல் இருக்கிறத நாம் பார்க்கிறோம். அவன் எப்பொழுது ஒரு மனிதனை ஆண்டவருக்குள்ளே இருந்து தேவனுடைய வழிகளை விட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாய் பிரிக்கலாம் என்று சொல்லி அவன் வகை தேடி சுற்றி திரிகிறவன் என்று வேதம் சொல்லுகிறது. வகை தேடி சுற்றி திரிகிறவன்.
ஒவ்வொரு மனிதனிடத்திலும் அவன் வகை தேடி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எப்படி இந்த மனிதனை தேவனுடைய அன்பை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாய் பிரிக்கலாம் என்று சொல்லி அவன் வகை தேடி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அந்த வகை தேடுதலுக்கு அநேகர் இடம் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். இடம் கொடுத்து இடறி போகிறார்கள். ஆண்டவர் சொன்னார், என்னில் இடரடையாமல் இருக்கிற மனுஷன் எவனோ அவன் பாக்கியவான் என்று ஆண்டவர் சொன்னார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இடர்கள் வாழ்க்கையில வரத்தான் செய்யும். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் சில இடர்கள் மனிதனுடைய வாழ்க்கையில் வரத்தான் செய்யும். அது சகஜமான ஒரு காரியம். அதே சமயத்தில் தேவ பிள்ளைகள் நாம் இடறி போகக்கூடாது என்பதை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். இடறி போகக்கூடாது. இயேசுவில் அநேகர் இடறி போகிறார்கள், வாழ்க்கையில் அநேகர் இடறி போகிறார்கள். தேவனுடைய மனிதர்கள் மேல் வருகிற கசப்பினால் அவர்கள் அநேகர் இடறி போகிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இடறி தேவனுடைய அன்பை விட்டு விடுகிறார்கள், தேவனை ஆராதிப்பதை விட்டு விடுகிறார்கள், தேவனுடைய அன்பை விட்டு தூரமாய் போகிறதை நாம் பார்க்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாய் விலகி போகிறதை நாம் பார்க்கிறோம். சாத்தான் அவன் சந்தோஷப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பின்மாற்றம் என்பது அது ஒரு நாளில் வருவது கிடையாது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே பின்மாற்றம் வருவது என்பது ஒரு நாளிலே முழுமையாய் ஒரு மனிதன் ஆண்டவரை விட்டு பின்வாங்கவே மாட்டான். கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் இருதயத்தின் ஆழத்தில் அது ஆரம்பிக்கும். ஒரு சின்ன ஒரு வெறுப்பு, ஒரு சின்ன ஒரு கசப்பு அது ஆரம்பிக்கும். அது சிறுக சிறுக அது, அதான் வேதம் சொல்லுகிறது, பாவம் என்ன செய்கிறது? கற்பந்தரிக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. பாவம் இச்சையானது கற்பந்தரித்து அது பாவத்தை பிறப்பிக்கும். பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். விதமாய் சின்னதாய் அது ஒரு விதை, ஒரு கசப்பான விதை, இல்லை என்றால் ஏதோ ஒரு மனத்தாங்கல்கள் இது மனிதனுடைய உள்ளத்தில் அது கிரியை செய்து அது கொஞ்சம் கொஞ்சமாய் அது பெருகி கடைசியிலே அவர்களை ஆவிக்குரிய வாழ்க்கையிலிருந்து முழுமையாய் அவர்களை இடறி போகச் செய்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தேவ பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் நாம் கவனமாய் நம்ம இருக்க வேண்டும். அதாவது தாழ்மையின் சிந்தை உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். கிறிஸ்துவின் சிந்தை உங்களிலே இருக்க கடவுள் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. கிறிஸ்துவின் சிந்தை தரித்து கொண்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதாவது எல்லாவற்றையும் அதாவது பெரிதாக நாம் எடுத்துக்கொள்ளாதபடி அதை சாதாரணமாய் நாம் என்ன செய்யணும், விட்டுவிட வேண்டும். சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில மன்னிக்க வேண்டிய காரியங்களை நாம் மன்னிக்க வேண்டும், விட்டு கொடுக்க வேண்டிய காரியங்களை நாம் விட்டு கொடுக்க வேண்டும். அப்படி ஆவிக்குரிய வாழ்விலே கடந்து சென்றால்தான் நம்முடைய விசுவாச ஓட்டத்தை முழுமையாக நாம் முடிக்க முடியும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நாம் இடறி போவோமானால் அது நமக்கு அது ஆசீர்வாதமாய் நம்முடைய வாழ்க்கையை முடிக்க முடியாது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்திலே நாம் சிந்தனைக்காக எடுத்துக்கொண்ட அந்த வேத பகுதியிலிருந்து அதாவது இயேசு கிறிஸ்துவனுடைய ஜனனத்தின் விவரத்தை குறித்து அங்கே அழகாக சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவனுடைய அதாவது ஜனனத்தின் விவரத்தை அங்கே சொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். 18, 19 வசனங்களை வாசிக்கும் போது இயேசு கிறிஸ்துவனுடைய ஜனனத்தின் விவரமாவது, அவருடைய தாயாகிய மரியாள் யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் கூடி வரும் முன்னே அவள் பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பவதி ஆனாள் என்று காணப்பட்டது. அவள் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாயிருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாயிருந்தான் என்று யோசேப்பை குறித்து அங்கே சொல்லப்படுகிற நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பை குறித்து அவ்விதமாய் மரியாள், இயேசுனுடைய தாயாகிய மரியாள் யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறாள். நியமிக்கப்பட்டிருந்தது. யோசேப் என்ற நீதிமானுக்கு இந்த மரியாள் என்ற அந்த தாயானவள், அந்த சகோதரி அவர்கள் யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருந்தது. மரியாள் என்ற அந்த பெண்மணியை யோசேப்புக்கு மனைவியாக நியமிக்கப்பட்டிருந்தது தவிர அவர்கள் கூடி வரவில்லை. ஆனால் நியமிக்கப்பட்டிருந்தது. நியமிக்கப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த பரிசுத்த ஆவியினால் பரலோகத்தின் தேவன் என்ன செய்கிறார், அந்த பரிசுத்த ஆவியினாலே அந்த மரியாள் கர்ப்பவதி ஆனாள் என்று சொல்லி அங்கே சொல்லப்படுகிற நாம் பார்க்கிறோம். ஆவியினால், பரிசுத்த ஆவியானவரால் இந்த மரியாள் என்ன செய்கிறார் என்றால் அங்கே கர்ப்பவதியாய் ஆக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இது அவர்கள் கணவன் கூடி வருவதற்கு முன்பதாக இந்த அற்புதமான செயல் மரியாளுடைய வயிற்றில் நடக்கிறதை நாம் பார்க்கிறோம். இது இயேசு கிறிஸ்துவை குறித்து தீர்க்க தரிசனங்களாக சொல்லப்படுகிற நாம் பார்க்கிறோம். ஏசாயாக்கள் வாசிக்கும் போது அதை தீர்க்க தரிசனங்களாய் அங்கே சொல்லப்படுகிற நாம் பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இது சரித்திரத்திலேயே அற்புதமான ஒரு செயலாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு கிறிஸ்தவர்களாக இருந்தால், இயேசுவை நம்புவர்களாக இருந்தால், இந்த அற்புதமான இந்த காரியத்தை பரிசுத்த ஆவியினால் மரியாள் கர்ப்பவதி ஆனாள் என்கிற அந்த செய்தியை, அந்த காரியத்தை என்ன செய்ய வேண்டும்? நம்ப வேண்டும். நம்பிக்கை, அதாவது அதை விசுவாசிக்க வேண்டும், அதை நம்ப வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதை நம்பாமல் ஒரு மனிதன் இயேசுவை நம்புவது கடினமான காரியம். இது இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு கிரியாக இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். மனிதனுடைய சிந்தைக்கு எட்டாத ஒரு அற்புதமான செயலை பரலோகத்தின் தேவன் அவ்விதமாய் நடப்பித்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆச்சரியமானது இது, அற்புதமானது. இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பே அற்புதமானது என்று சொல்லி அவரை குறித்து சொல்லப்படுகிற நாம் பார்க்கிறோம். அவர் அதிசயமானவர். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து அதிசயமானவராக இருக்கிறார். அவருடைய நாமம் அதிசயமானது என்று சொல்லி சொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட தேவன் அதிசயமாய் என்ன செய்கிறார் என்றால் மரியாளுடைய வயிற்றிலே ஆவியானவரால் உற்பத்தியாக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம்.
இது அதாவது ஞானிகளால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காரியமாக இருக்கிறத நாம் பார்க்கிறோம். இது எப்படி ஆகும் என்று சொல்லி அப்படியே மனிதர்கள் ஞானிகள் அவ்விதமாய் சிந்திக்கிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் செய்கிற காரியங்கள் அது அற்புதமானதாக இருக்கிறது. தேவன் இந்த உலகத்திலே இயேசு கிறிஸ்துவை தோன்ற பண்ணது அற்புதமாக இருக்கிறத நாம் பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகள், இன்றைக்கும் ஆவியானவர் ஒரு மனிதனுக்குள்ளே பிரவேசிப்பது பாருங்கள், எப்படி அற்புதமான ஒரு செயல். இன்னொரு மனிதனுக்கு அது உணர வாழ்க்கையின் மூலமாக தான் உணர முடியுமே தவிர எப்படி ஆவியானவர் உள்ளே பிரவேசிக்கிறார் என்று சொல்லி நம்முடைய கண்களால் அது பார்க்க முடியாததாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆவியானவரால் இன்றைக்கும் இயேசு கிறிஸ்து ஆவியான தேவனாக இருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த ஆவியான தேவன் ஒரு பாவியான மனிதனுக்குள் அப்படியே பாவியான மனிதன் வருந்தி பாவங்களை அறிக்கையிட்டு விசுவாசிக்கும் போது அவருடைய உள்ளத்திலே ஆவியானவர் பிரவேசிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து மனிதனுடைய இருதயத்திலே உற்பத்தி ஆகிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய கிருபையினால் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள். அதைத்தான் இங்கே மரியாளிடத்தில் சொல்லப்படுகிற பாருங்கள், நீ தேவனிடத்திலே கிருபை பெற்றாய். தேவனுடைய உன்னதமான தேவன் தான் இந்த உலகத்திலே வெளிப்படுவதற்கு தெரிந்து கொண்ட அவருடைய மரியாளை தெரிந்து கொண்டபடியினால் பாருங்கள், மரியாள் தேவனிடத்தில் கிருபை பெற்றவளாக இருக்கிறாள். அருமையான சகோதரனை சகோதரியே, நீங்களும் கூட தேவனுடைய சுமக்கிற நீங்கள், தேவனுக்கு இடம் கொடுத்த நீங்கள், தேவன் தங்குகிற ஆலயமாய் நீங்கள் உங்கள் இருதயங்களை கொடுத்திருப்பீர்களானால் நீங்கள் தேவனிடத்திலே கிருபை பெற்றவர்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் கிருபை பெற்ற தேவனுடைய பிள்ளைகள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனால் நீங்கள் பாக்கியம் படைத்தவர்கள். ஏனென்றால் உன்னதமான தேவனை இந்த உலகத்தில் நீங்கள் சுமந்து திரிகிறவர்களாக இருக்கிறீர்கள். நாம் தேவனுக்கு இடம் கொடுத்தபடினால் தேவாதி தேவன் தங்குகிற ஆலயமாய் நாம் அதை இருக்கிறோம். தேவனை சுமந்து கொண்டிருக்கிறோம். அந்த கிருபையை நீங்களும் நானும் பெற்றிருக்கிறோம். அந்த கிருபை தேவன் கொடுத்திருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, தேவனுடைய ஈவு என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய ஈவு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எத்தனை பேர் இந்த உலகத்தில் இருக்கும்போது, ஆயிரக்கணக்கான ஜனங்கள் இந்த தேசத்தில் இருக்கும்போது, நீங்களும் நானும் எம்மாத்திரம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நம்மேல் வைத்த கிருபை என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். நம்மேல் வைத்த கிருபை அளவில்லாத கிருபை. அவர் நம்மேல் வைத்த தயவு. நாம் அழிந்து போக வேண்டியவர்கள். இயேசு நம்முடைய வாழ்க்கையில வராதிருந்திருந்தால் என்றைக்கோ மரித்து போக வேண்டியவர்களாக இருக்கிறோம். அப்படி மரித்து போக வேண்டிய நம்மை தான் ஆண்டவராக இயேசு தேடி வந்து அவர் நமக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். அந்த கிருபையை நாம் பெற்றிருக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, மரியாளை பார்த்து அன்றைக்கு தேவதூதன் சொன்னான், நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய், இந்த இயேசுவை பெற்றெடுக்கக்கூடிய பாக்கியத்தை நீ பெற்றிருக்கிறாய் என்று சொல்லி மரியாளை குறித்து அங்கே தேவதூதன் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் இந்த ஆண்டவரை சார்ந்து வாழ்வது எவ்வளவு பெரிய பாக்கியம், எவ்வளவு பெரிய சந்தோஷமான காரியம். தேவனுடைய ஆவியான் நமக்குள் இருக்கும்போது அது களி கூறுகிற அனுபவம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அங்கே மரியாள் சொல்லுகிறாள், என் ஆத்துமா கர்த்தரை மையப்படுத்து, என் ஆவி என் இரட்சகராகிய தேவனில் என்ன செய்கிறது? அது களி கூறுகிறது, களி கூறுகிறது. ஆவியானவர் நமக்குள் இருக்கும்போது, ஆவியான தேவன் நமக்குள் இருக்கும்போது நம்முடைய இருதயம், நம்முடைய ஆவி இரட்சகராகிய தேவனில் களி கூறுகிற ஒரு அனுபவத்திற்குள்ளே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருக்குள்ளே வாழும்போது, ஆண்டவர் நமக்குள் வாழும்போது, நாம் ஆண்டவருக்குள் இருக்கும்போது நம்முடைய ஆவி என்ன செய்கிறது? களி கூறுகிற ஒரு அனுபவம். இதுதான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய ஆதாரமாக இருக்கிறது. தேவனோடு நாம் வாழும்போது அந்த ஆவியிலே களி கூறுகிற அனுபவம், ஆவியிலே சந்தோஷப்படுகிற அனுபவம், ஆவியிலே மகிழ்ச்சியா இருக்கிற ஒரு அனுபவம் தேவன் இலவசமாய் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். இது எப்படி கிடைக்கிறது? தேவனோடு உறவாடுவதன் மூலம், தேவனை சுமப்பதன் மூலம், தேவனுக்குள் நாம் வாழ்வதன் மூலமாய் இந்த அனுபவங்கள் நமக்கு தேவன் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். தேவனோடு உறவாடாமல், தேவனோடு ஐக்கியப்படாமல், தேவனோடு ஜெபிக்காமல், தேவனை சிந்திக்காமல் அப்படி நாம் வாழும்போது அந்த அனுபவங்களை நாம் உணர்ந்து கொள்ள முடியாது. நாம் தேவனுடைய வார்த்தைகளை வாசிக்கும் போது, தேவனுடைய சத்தத்தை நாம் கேட்கும்போது, தேவனுடைய சத்தத்தை நாம் வேத புத்தகத்தின் மூலமாய் தேவனுடைய வார்த்தைகளை வாசித்து தெரிந்து கொள்ளும் போது நம்முடைய ஆவி, நமக்குள் இருக்கிற ஆவியானவர் நமக்குள்ளே களிகூறுகிற ஒரு அனுபவத்தை கொண்டு வருகிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தாழ்மையின் அடிமையின், அதாவது 48ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார். இதோ இது முதல் எல்லா சந்ததிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள் என்று சொல்லி மரியாள் சொல்லுகிறாள். தாழ்மையின், அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார், தாழ்மையை நோக்கி பார்த்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தாழ்மையின் சிந்தை உடையவர்கள் மரியாள் காணப்பட்டாள். தாழ்மையின் சிந்தை உடையவர்களாய் யோசேப்பு காணப்பட்டார். அவர் நீதிமானாய் இருந்தார். அது மாத்திரமல்ல, தாழ்மையின் சிந்தை உடையவர்களாய் அவர்கள் காணப்பட்டார்கள். அவர்கள் இருவரும் தாழ்மையின் சிந்தை உடையவர்களாக இருந்தார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, மற்றவர்களை குறை சொல்லுகிற ஒரு அனுபவம் அவரிடத்திலே காணப்படவில்லை. ஏளனமாய் பேசுகிற ஒரு அனுபவம் அவர்களிடத்திலே காணப்படவில்லை. அவர்கள் தேவனுடைய கற்பனைக்கு கீழ்ப்படிந்தவர்களாய் காணப்பட்டார்கள். தேவனுடைய பார்வையில் அவர்கள் தாழ்மையின் சிந்தையுடையவர்களாய் காணப்பட்டார்கள். அவர்களை தேவன் நோக்கி பார்த்தார் என்று பார்க்கிறோம். கிறிஸ்தவ வாழ்க்கையிலே தாழ்மை என்பது அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, தாழ்மையாய் இருக்க வேண்டும், தாழ்மையின் சிந்தையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவர்களை தேவன் நோக்கி பார்க்கிறவராக இருக்கிறார். வேதம் சொல்லும்போது தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறவராக இருக்கிறார். தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறவராக இருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில ஜெபம் கேட்கப்பட வேண்டுமானால், அற்புதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டுமானால், தேவன் புதிய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில செய்ய வேண்டுமானால், நம்முடைய வாழ்க்கையிலே தாழ்மையின் சிந்தை இருக்க வேண்டும். அவர்களுக்குத்தான் தேவன் கிருபை அளிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. தாழ்மையின் சிந்தை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறவராக இருக்கிறார். கிருபை அளிக்கிறவராக இருக்கிறார். எல்லா விதத்திலும் அவர்களுக்கு கிருபை கொடுக்கிறவராக இருக்கிறார். அது ஆவிக்குரிய பிரகாரமான காரியங்களாக இருந்தாலும் பூமிக்குரிய காரியங்களாக இருந்தாலும் தாழ்மையின் சிந்தை உடையவர்களுக்கு தேவன் கிருபைகளை அதிகமாய் கொடுக்கிறவர் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே ஆவிக்குரிய வாழ்விலே தாழ்மையின் சிந்தை நாம் தரித்துக் கொண்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். தாழ்மையின் சிந்தை இருக்கும்போது நாம் மற்றவர்களை அவமானப்படுத்த மாட்டோம். ஒருவேளை தவறான செய்தியை ஒரு ஆளை குறித்து கேள்விப்பட்டாலும் அதை விவரித்து நாம் என்ன செய்ய மாட்டோம், பெரிதாக நாம் எடுத்து அவர்களுக்காக நாம் உண்மையான ஒரு தன்மை அவர்களுக்காக ஜெபிப்பது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தவறாய் ஒரு மனிதன் நடந்துவிட்டால், தவறான ஒரு வாழ்க்கை, ஒரு மனிதனுக்குள்ளே ஒரு தவறான செய்தி அறிந்து விட்டால் நம்ம என்ன செய்ய வேண்டும்? அவர்களுக்காக ஐயோ அவர்களுக்கு புத்திமதிகளை சொல்ல வேண்டும். முடிந்தால் அன்பு சகல பாவங்களையும், அன்பு திரளான பாவங்களை மூடும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அன்பு இருந்தால், தெய்வீக அன்பு நமக்குள்ள இருந்தால் அவர்களுக்கு புத்திமதிகளை சொல்லலாம், அவர்களுக்கு ஆலோசனைகளை சொல்லலாம். இப்படி நடக்கக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது, இப்படி தவறான ஒரு பாதைக்கு நீங்கள் சொல்லக்கூடாது என்று சொல்லி அவர்களுக்காக ஆலோசனைகளை சொல்லலாம். அவர்களுக்கு அவர்களுடைய அன்பிருந்தால் அவர்களோடு பேசி ஆறுதலை, அதாவது தவறான வழியை சுட்டி காட்டலாம். அதே சமயத்தில் அவர்களுக்காக ஜெபிக்கலாம். தூற்றி திரிவது தேவனுடைய குணங்கள் அல்ல. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, யோசேப்புக்குள் அந்த குணம் இருந்தது. அவன் மரியாளை அவமானப்படுத்த மனதில்லாமல் காணப்பட்டதை நாம் பார்க்கிறோம். அவளை விட்டுவிட ரகசியமாய் எப்படி விட்டுவிடுவது என்ற யோசனையில் இருந்தாரே தவிர, அவளை பரஸ்யமாய் உலகிற்கு சொல்லி, மரியாளுடைய பெற்றோரிடத்திலே சொல்லி, மரியாளுடைய சொந்த பந்தங்களிடத்திலே சொல்லி, மரியாளுடைய அயல்வாசிகளிடத்திலே சொல்லி, தேசத்திற்கு சொல்லி, அவ்விதமாய் ஊருக்கு சொல்லி பறைசாற்றாமல் ரகசியமாய் தனக்குள் வைத்துக் கொண்டிருந்ததை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இதெல்லாம் ஒரு நீதிமானுடைய அடையாளமாக இருக்கிறது. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளாகிய நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில தாழ்மையின் சிந்தையை தரித்து கொண்டவர்களாக, நாம் மற்றவருடைய தவறுகளை நாம் மன்னிக்கிறவர்களாக, மற்றவருடைய தவறுகளை நாம் பெரிதாய் பேசி அவ்விதமாக அவமானப்படுத்துகிற குணங்கள் இல்லாதபடி தாழ்மையின் சிந்தையுடலாய் வாழும்போது தேவன் நமக்கு கிருபை அளிக்கிறவராக இருக்கிறார். தேவன் நம்மேல் பிரியப்படுகிறவராக இருக்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட குணங்களை நாம் என்ன செய்வோம்? ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வோம். அது நமக்கும் மற்றவர்களுக்கும் அது ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதற்கு சந்தேகமில்லை. ஆகவே நாம் தேவனுடைய சமூகத்திலே, ஆண்டவரே உம்முடைய கிருபை, நாம் கிருபை பெற்றவர்களாக இருக்கிறோம். தேவனுடைய பார்வையிலே அவருக்கு இருதயத்தை கொடுத்த ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும், நீங்கள் சகோதரிமார்களானாலும் சகோதரர்களானாலும் வாலிப பிள்ளைகளானாலும் நீங்கள் தேவனிடத்திலே கிருபை பெற்றிருக்கிறீர்கள் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிற நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட கிருபையை பெற்ற நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போம். தேவன் நமக்கு கிருபை பாராட்டி இருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியினாலே மரியாளுடைய வயிற்றிலே இயேசு அவ்விதமாய் உற்பத்தி ஆனது என்று சொல்லி வேதம் அவ்விதமாய் சொல்லுகிற நாம் பார்க்கிறோம். ஆவியானவரால் உற்பத்தி செய்யப்பட்டது. ஆவியானவரால் அங்கே அவ்விதமாய் இயேசுவானவர் அவ்விதமாய் மரியாளுடைய வயிற்றிலே உருவானது நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இயேசு அவ்விதமா இயேசுவுக்கு நம்முடைய வாழ்க்கையில் இடம் கொடுக்கும் போது பரிசுத்த ஆவியானவரால் நமக்குள் அவர் வாசம் பண்ணி நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார், நடத்துகிறவராக இருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே.